வணக்கங்க. நான் உங்க பல்லடம் சிவகுமாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்குங்க நம்ம பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற ரோட்டில் ஒரு 4வது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா, இந்த மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இந்த உள்ளே போகிற சைட் ரோடுங்குது. இந்த சைட் ரோட்டு உள்ளே வந்தீங்கன்னாங்க, ஒரு தெற்கு பார்த்த மாதிரி DTCP site காட்ட போகிறேங்க. பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து பக்கமாகவே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு லாரி எல்லாமே போகிறது காட்டிகிட்டு இருக்கா. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு தூரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பாருங்க, இந்த நான் காட்டிட்டு இருக்கிற சைட்டே தான். சூப்பரான சைட்டுங்க. தெற்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. 30க்கு 40 அகல் நீளமுள்ள சைட்டுங்க. வீடு நிறைஞ்ச ஏரியாவில் தண்ணி, கரண்ட்டு எல்லா வசதியும் இருக்குங்க. நீங்கள் வீடு கட்டுறதுக்காகட்டுங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, சூப்பரான சைட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்ட்டு 3.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு வடக்கு கிழக்கு சைட் பார்த்தீங்கன்னா இங்கே 4.5 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. 4.5 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. 4.5 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு மார்க்கெட்டு வடக்கு கிழக்கு இல்லாமங்க. ஆனால் இது தெற்கு பார்த்த சைட்டுங்கனால 3.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுவும் DTCP side தாங்க. சூப்பர் சைட்டுங்க. உங்களுக்கு இந்த சைட்டு நீங்கள் வீடு கட்டணுன்னாலும் சரிங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனாலும் நல்ல சைட்டு தான். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து அவுட்டர் ரிங் ரோடு வேலை நடந்துட்டு இருக்குங்க. அது இந்த சைட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் அந்த ரோடு வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் பல்லடம் கோயம்புத்தூர் திருச்சியை போகணுன்னா நீங்கள் பல்லடம் போய் தான் போகணுங்கிறது இல்லைங்க. இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் போனீங்கன்னா திருச்சியான ஆட்டுங்க, இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் ஆட்டுங்க, எங்கே வேணால் போய்க்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை நீங்கள் வீடு கட்டுறதுக்குங்க சூப்பரான சைட்டுங்க. நம்பிக்கையோடு இந்த என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. தெற்கு பார்த்த மாதிரிங்க DTCP சைட்டுங்க. 30க்கு 40 அளவுள்ள சைட்டுங்க. தண்ணி, கரண்ட் எல்லா வசதியும் இருக்குங்க. நல்லா டீசெண்டாக சூப்பரான ஏரியாங்க. நம்பிக்கையோடு என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு நேரில் வாங்க, சைட்டு வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி தர்றேங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. நன்றி.